பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அரசிக்கு நிச்சயதார்த்தம் மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கே மாப்பிள்ளை வெளியூருக்கு வேலைக்காக போகிறதுனால கல்யாணத்தை சீக்கிரமாக செய்யணும்னு நல்ல நாளையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சியாக பாண்டியனை பார்க்க, ஆனால் பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக இதுக்கு சம்மதம் சொல்கிறாரு. நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எதுவுமே பேசாமல் சோகமாக இருக்கிறாங்க அரசி. இதை பார்த்த கோமதியும், அரசி நீ என்ன யோசிக்கிற? இல்லை இங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டாங்களே, இதை எப்படி குமார்கிட்ட சொல்கிறது? பேசாமல் குமாரை வெளியில் போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா, வீட்டில் உள்ளவங்கள அவமானப்படுத்தலாமான்னு உனக்கு தோணும் அரசி. ஆனால் அதெல்லாம் செஞ்ச உன் அப்பாவை பார்க்க முடியாது. அதனால் நாங்கள் சொல்கிற மாதிரியே இந்த மாப்பிள்ளை பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. அப்பையாவது நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போம். ஆனால் எங்களுக்கு எதிராக ஏதாவது திட்டம் போட்ட அப்புறம் என்னையும் பார்க்க முடியாது, உன் அப்பாவையும் நீ பார்க்க முடியாது. அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துடும், புரியுதா அரசி அப்படின்னு திட்டுறாங்க. இதை பார்த்த ராஜியும், அத்தை என்னத்தை எப்போ பார்த்தாலும் அரசியை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரின்னு தானே அரசி அதுக்கு ஒத்துக்கிறா. இந்த கல்யாணமும் நல்லபடியாக நடக்கும், அரசி தேவையில்லாத வேலையை செய்யவும் மாட்டா. குமார் அரசியோட வாழ்க்கையில தலையிட்டா இனி நானே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் நீங்கள் கவலைப்படாமல் போங்க அப்படின்னு திட்டிட்டு இருந்த கோமதியை அங்கேருந்து அனுப்புகிறாங்க. உடனே அரசி அழ ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு இந்த கல்யாணம் செஞ்சுக்கிறது பிடிக்குதான்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் படிக்கணும்னு நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டாங்க. என் படிப்பை முடிக்க முடியாது போல், அதுதான் மனசு வேதனையாக இருக்கே தவிர்த்து நான் குமாரை பற்றி யோசிக்கவே இல்லை ராஜி அண்ணி. ஆனால் அம்மா எப்போ பார்த்தாலும் நான் குமார் கூட போய் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிப்பனோ அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களோ தெரியல. நான் செஞ்ச தப்பால் தான் என் அப்பா கண் கலங்கி போய் நின்னாரு. மறுபடியும் அப்படி ஒரு தப்பை நான் செய்வேனா? செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க அரசி. இங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கோமதி பாண்டியன் கிட்ட சொல்லி பேசுகிறாங்க. பரவாயில்லைங்க, பையன் வெளியூரில் போய் நல்ல வேலை பார்க்குறான் போல. எப்படியோ நாம் நினச்சதை விட ஒரு நல்ல மாப்பிள்ளையா அரசிக்கு கிடச்சாச்சு. அரசி வாழ்க்கை இப்படியே சந்தோஷமாக அமைஞ்சா சரிதாங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. இங்கே அரசி அழுதுட்டு இருக்கிறத பார்த்த சுகன்யா அரசிக்கிட்ட போய் பேசலாம், மனசை மாற்றலாம்னு நினச்சா, இங்கே அரசி என்னடானா அப்பா அம்மா பேச்சை தான் கேட்பேன், இந்த கல்யாணத்தை செஞ்சுப்பேன்னு ரொம்ப உறுதியாக இருக்காளே, இவ மனசை எப்படி மாற்றி இந்த குமார கூட கல்யாணம் பண்ணி வைக்க, நாம் நினச்சது எதுவுமே நடக்காதா? இதுக்கிடையில இந்த மீனா வேற நம்மளை சந்தேகப்படுறா. நாம் அரசிக்கிட்ட ஏதாவது பேச போய் வீட்டில் உள்ளவங்க கிட்ட மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான், பிரச்சனை பெருசாயிரும். என்ன செய்யன்னு புரியலையே. இதை குமாரக்கிட்ட போய் சொல்றதா இல்லை அரசியோட மனசை மாத்துறதான்னு ஒன்றும் புரியல அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே குழப்பத்தில் நிற்கிறாங்க சுகன்யா. அங்கே வந்த மீனா அரசி அழுதுட்டு இருக்கதை பார்த்துட்டு, அரசி மாமாவும் அத்தையும் உன் நல்லதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறாங்க. படிப்பு முக்கியம்தான், ஆனால் மாப்பிள்ளை பார்க்க ரொம்ப நல்லவராக இருக்காரு. உனக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை உன்னை சந்தோஷமாக பார்த்துப்பாரு. ஏதோ நீ தப்பு செஞ்சுட்டேன்னு அவசர அவசரமாக பிடிக்காத மாதிரி உனக்கு பிடிக்காத ஒரு மாப்பிள்ளையை பார்க்கலையே, உன் சொந்தக்காரங்களை தானே வந்து பார்த்துருக்காங்க. அதனால் நீ கவலைப்படாத. இந்த குமாரை கல்யாணம் பண்ணுறதை விட மாமா பார்த்த மாப்பிள்ளை எவ்வளவோ பரவாயில்ல, உனக்கு ஏற்ற மாதிரியே இருக்காரு. நீ கவலைப்படாமல் இந்த கல்யாணத்தை மட்டும் செஞ்சுக்க. உங்கள் அம்மா அப்பா ஆசைப்படுறது அதுதானே அரசி. நீ படித்ததை விடையும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டேன்னா இங்கே பாண்டியன் மாமா ரொம்ப நிம்மதியாக இருப்பாங்க. யார் என்ன பேசினாலும் யார் பேச்சையும் கேட்காத. உனக்கு உன் அப்பா அம்மா தான் முக்கியம். நானும் நீ படிக்கணும் பெரியாள் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ இருக்கிற நிலமையில அந்த குமார் என்ன வேணா செய்வான் அப்படின்னு பாண்டியன் மாமா நினைக்கிறாங்க. குமாராலேயோ குமாரோட அப்பா சக்திவேலாலேயோ இந்த கல்யாணம் நின்றக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. மாமாவுக்காக நீ எதை பற்றியும் யோசிக்காம சந்தோஷமாக இருக்கணும். இப்போ நீ கல்யாண பொண்ணு, அதனால் கல்யாண ஏற்பாடெல்லாம் நாங்கள் செய்யும்போது நீ அதை பார்த்து சந்தோஷப்படணுமே தவிர்த்து உன் வாழ்க்கை நல்லா ஆக போகுது, நீ நல்ல வாழ்க்கைக்குள்ளே போக போகிறேன்னு சந்தோஷப்படணும். மற்றபடி இந்த சுகன்யாவே வந்து உன் மனசை மாத்திரம் நினச்சாலும் நீ எதுக்கும் இடம் கொடுக்கவே கூடாது. புரியுதுல, நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கிட்டல அரசி அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க சுகன்யாவுக்கு கோபம் வருது. எனக்கு அப்போவே தெரியும் இந்த மீனா நம்மளை அரசி பக்கத்துலேயே வரவிடாமல் செய்கிறதுக்கு காரணம் இதுதான்னு. ஆனாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். குமாருக்கு சப்போர்ட் பண்ணி அரசி குமாரோட கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். அப்புறம் இந்த மீனா என்ன செய்கிறான்னு பார்க்குறேன் அப்படின்னு கோபமாக யோசிக்கிறாங்க சுகன்யா. இங்கே பழனி அங்கே செந்தில் கதிர்னு எல்லார்கிட்டையும் பேசிட்டு தன்னுடைய ரூமுக்கு போகிறாரு. எப்படியும் ரூமுக்கு போனால் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்க முடியாது. தூங்கவே விட மாட்டா அந்த சுகன்யா. ஏதாவது பிரச்சனை செய்வா. அவள் முகத்தில் முழிக்கிறத விட பேசாமல் வெளியிலேயே தூங்கிடலாமே அப்படின்னு யோசனை பண்ணுறாரு. இல்லை மாடியிலையாவது ரெஸ்ட் எடுக்க போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இங்கே சுகன்யா இன்னும் அந்த பழனி வரவே இல்லை, நம்ம மேலே அவ்வளோ கோவமா, என்னதான் இருந்தாலும் என் கூட தானே வாழணும், இந்த வீட்டில் இருக்க மற்ற எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண தெரியுது, என் பேச்சை மட்டும் கேட்கவே மாட்டேன்னு இருக்கான் அந்த பழனி. இவனை கல்யாணம் பண்ணி நான் தான் இந்த வீட்டில் வந்து கஷ்டப்படுறேன். ஆனால் மற்றவங்க எல்லாரும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்ததுக்கே இந்த அரசிக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு வைக்கிறாங்க. அரசியோட வாழ்க்கையை நான் தான் பிரச்சனை செய்கிறேன்னு மீனா வேற என் மேலே கோவமாக இருக்கா. எப்படி அரசிக்கிட்ட போய் பேச? ஒரு பக்கம் பழனி, இன்னொரு பக்கம் இந்த அரசியோட கல்யாணம், இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சுகன்யா யோசிக்கிறாங்க. இங்கே பழனி மாடியிலேயே போய் ரெஸ்ட் எடுக்கிறாரு. தன்னுடைய ரூமுக்கு வராமல் இருக்கிறத பார்த்துட்டு சுகன்யாவுக்கு ரொம்ப கோவம் வருது. வெளியில் வந்து பார்க்க எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பழனி எங்கே தான் போயிருப்பாரு அப்படின்னு சொல்லி மாடியில் போய் பார்க்குறாங்க. தனியாக பழனி இருக்கிறத பார்த்த உடனே சுகன்யா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க.
என்ன இது பழக்கம், இங்கே வந்து தூங்க வந்திருக்கீங்க? ஆமாம், ரூமில் நான் ரொம்ப நேரமாக காத்துட்ருப்பேன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு எண்ணமே வராதா? உங்களெல்லாம் ஒரு ஆளுன்னு நம்பி கல்யாணம் பண்ணல, ஏன் தப்பு? உங்கள் அண்ணன் பேச்சை கேட்டு இந்த கல்யாணத்தை நான் செஞ்சிருக்கவே கூடாது அப்படின்னு பழனியை திட்ட ஆரம்பிக்க உடனே பழனியும், போதும் சுகன்யா, உன் பேச்சை கேட்க பிடிக்காம தான் தனியாக வந்து உக்காந்துட்டு இருந்தேன், இங்கேயும் வந்துட்டியா? உன்னை யார் இங்கே வர சொன்னது? ஒழுங்கா போயிரு. இப்போதான் அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்க போகுதுன்ற சந்தோஷத்தில் வந்து இருந்தேன். அதுக்குள்ளே உன் முகத்தை பார்த்துட்டேன்னா இனி எனக்கு எங்கே நிம்மதியும் சந்தோஷமும் வருது, கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சுகன்யா சிரிச்சுக்கிட்டே, அப்போ உங்கள் மச்சான் பொண்ணு அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் நீங்களும் நம்புறீங்களா? அப்போ இந்த அரசி இந்த குமார் தான் வேணும்னு ஆசை ஆசையாக பழகுனது எல்லாமே பொய் தானா? இந்த வீட்டில் உள்ளவங்க ஏன் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறீங்க? எப்படியும் அரசியை கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை இங்கே வெளியூரில் வேலை பார்க்குறாரு. அரசிக்கு கல்யாணமான உடனே வெளியூருக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். உங்கள் எல்லாராலையும் அரசியை பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. இதே நம்ம குமாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அரசியை நம்ம பக்கத்துலேயே இருப்பா. எப்போ வேணாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம், நாமளும் அரசியை பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு தோணாதா? என் அக்கா பையன் குமாருக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்கள் அரசியை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு இப்படி உங்கள் பாண்டியன் மச்சான் அவங்க அக்கா பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் உங்கள் அண்ணன் பையன் மேலேயே நம்பிக்கை இல்லாமல் இப்படி பேசுகிறீங்க. பேசாமல் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைங்க. அதுதான் நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் நல்லது. இப்போ வரைக்கும் பேசாமல் பிரிஞ்சு இருக்கிற இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் இந்த கல்யாணம் நடந்தால் நல்லபடியாக ஒன்று சேருவாங்கன்னு ஆசைப்படுற குமார் இப்போ அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நீங்கள் ஒரு நல்ல மாமாவாக இருந்து இங்கே அரசி வாழ்க்கையில் நல்லதை மட்டும்தானே செய்யணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே ரொம்ப கோபமாக பழனி சொல்கிறாங்க, நீ இந்த குமாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு தெரியும். ஆனால் அரசி வாழ்க்கையில் குமாராலேயோ ஒன்னாலேயோ ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அந்த குமாருக்கு இங்கே நம்ம அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த குமார் எப்படிப்பட்டவன்னு எனக்கு நல்லா தெரியும். அவனுக்கு நான் சித்தப்பா தான், அதுக்குன்னு அவன் குணத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டில் இருக்க அரசியை நான் கல்யாணம் பண்ணி வைக்க ஒத்துப்பேனா? முடியவே முடியாது. நீ என்ன வேணாலும் செய், ஆனால் என் மச்சான் நினச்ச மாதிரியே இந்த கல்யாணம் நடக்க தான் போகுது. அதை பார்த்துட்டு நீயும் கண் கலங்கி நிற்க தான் போகிற, அவமானப்பட்டு என் அண்ணனும் நிற்க தான் போகிறாரு. அதனால் உன் வேலையை பார்த்துட்டு போ. நீ என்னைக்கு குமாருக்கு சப்போர்ட் பண்ணி அரசியோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு நினச்சியோ அன்னைக்கே நான் முடிவெடுத்துட்டேன் உன் கூட வாழவே கூடாதுன்னு. உன்னை கல்யாணம் பண்ணால் உன் கூட வாழணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா என்ன? உனக்கு இருக்கிற குணத்துக்கு யாராலையும் உன்னை வந்து திருத்த முடியாது. அதனால் நான் வந்து வீட்டில் கூட சொல்லிடுவேன் இவ கூட வாழவே மாட்டேன்னு. அப்படிலாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று நீ திருந்து, அப்படி இல்லையா உன் வழியை பார்த்துட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிரு. உன் பேச்செல்லாம் கேட்டு குமாருக்கும் அரசிக்கும் என்றைக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு மட்டும் இப்படி வந்து பேசிகிட்டு இருக்காத, மரியாதையாக போயிரு, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்ல சுகன்யா ரொம்ப கோவமாக அங்கேருந்து தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க. பழனி நினைக்கிறாரு, என்ன இந்த சுகன்யா இப்படி இருக்கா? எவ்வளவோ சொன்னாலும் வீட்டில் உள்ள மற்றவங்க கிட்ட நல்லபடியாக பேசுகிற மாதிரி நடிச்சுட்டு எப்போ நம்மளை பார்த்தாலும் திட்டி பிரச்சனை செய்கிறது இந்த சுகன்யாவுக்கு வேலையாக போச்சு.
அதுக்குன்னு இந்த சுகன்யாவை இப்படியே விட போகிறதும் இல்லை. இந்த கல்யாணம் முடியட்டும், நான் யாருன்னு சுகன்யாவுக்கு காட்டுறேன். என்ன அவமானப்படுத்தின சுகன்யாவோட குணம் என்னன்னு நான் என் மச்சானுக்கு புரிய வச்சு என் மச்சானே இந்த சுகன்யாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற மாதிரி நான் செய்கிறேன். என்ன இந்த பிரச்சனையால் அரசியோட கல்யாணத்தில் எதுவும் நடந்துடக்கூடாது, அரசி வாழ்க்கைக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் பொறுமையாக இருக்கேன். அரசிக்கு மட்டும் மச்சான் நினச்ச மாதிரியே கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் இந்த சுகன்யாவை நான் இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்புகிறேனா இல்லையான்னு பாரு அப்படின்ற மாதிரி இங்கே யோசனை பண்ணிகிட்ருக்காரு பழனி. எப்பயுமே அரசி ரொம்ப சோகமாக இருக்கிறத கதிர் செந்தில் சரவணன் எல்லாருமே பார்க்குறாங்க. என்னதான் இங்கே கல்யாணம் ஏற்பாடு செஞ்சாலும் இங்கே அரசி மட்டும் ஏன் தான் இவ்வளோ சோகமாக இருக்காளோ அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே இங்கே ராஜி சொல்கிறாங்க, அரசி தான் படிப்பையாவது முடிச்சிடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே இப்படி கல்யாணம் ஏற்பாடு பண்ணதை அவளால் ஏற்றுக்க முடியல. படிப்பை முடிக்கிறதுக்குள்ளேயே கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறாங்களேன்னு தான் இங்கே அரசியால் தாங்க முடியாமல் கொஞ்சம் மனசு வேதனையில் இருக்கா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கதிர் கோமதி கிட்ட கேட்குறாங்க, ஏமா இங்கே நிச்சயதார்த்தம் மட்டும் தானம்மா செய்ய போகிறதா சொன்னீங்க, அதுக்குள்ளே மாப்பிள்ளை வெளியூர் போகிறாருன்னு உடனே கல்யாணம் ஏற்பாடு செய்கிறீங்களே, அரசி படிப்பை முடிச்சா நல்லா இருக்கும்ல, போகிற இடத்துல மாப்பிள்ளை கூட சேர்ந்து அரசியும் ஏதாவது வேலையெல்லாம் பார்த்தா அரசிக்கும் மதிப்பும் மரியாதையுமா இருக்கும்லமான்னு சொல்ல இங்கே கோமதி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, அப்படி அவ படிப்பை மட்டும் பார்த்துருந்தா நாங்கள் எதுக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்ய போகிறோம்? அந்த அரசிக்கு படிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை விட ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும்னு அந்த குமார சொன்னதை தானே நம்பணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் குமாராலேயோ மற்ற யாராலேயோ அரசி வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு உங்கள் அப்பா இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காரு. ஒரு நல்ல அண்ணனாக இருந்து அரசி கல்யாணத்துக்கு உள்ள எல்லா ஏற்பாடையும் நீங்கள் செய்யுங்க, ஆனால் அரசி படிப்பை பற்றி இனி யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு கோமதி கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, மறுபடியும் படிப்பை பற்றி பேசி அம்மா மனசை வேதனைப்படுத்தக்கூடாதுன்னு கதிர் செந்தில் சரவணன்னு அங்கே கிளம்பி போயிடுறாங்க. சுகன்யா எப்பயும் போல முத்துவேலோட வீட்டுக்கு கிளம்பி போக அங்கே இருந்த அப்பத்தாவும் சுகன்யா கிட்ட கேட்குறாங்க, ஏமா சுகன்யா, அங்கே பாண்டியன் வீட்டில் நேற்று நிறைய பேர் வந்திருந்தாங்களே, என்னம்மா ஏதாவது பிரச்சனையா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை, அதான் அரசி குமாரோட பிரச்சனை பெருசாச்சுல, இப்போ அரசிக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு பாண்டியன் அவங்க அக்கா பையனையே கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க. நிச்சயதார்த்தம் கூட முடிஞ்சிருச்சு, கல்யாண தேதியை கூட அவங்க நல்ல நாள் பார்த்து என்னைக்கு கல்யாணம் வைக்கலான்னு முடிவெடுத்துட்டாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு இங்கே சுகன்யா கேட்க, உடனே அப்பத்தாவும் இவ்வளோ நடந்துருச்சா, எது நடந்தாலும் அந்த வீட்டில் நல்லது நடந்தால் சரிதான், ஆனால் அரசி இன்னும் படிப்பை முடிக்கலையேமா, அப்படி இருக்கும்போது எதுக்காக இவ்வளோ சீக்கிரம் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு அப்பத்தா கேட்க, அங்கே வடிவு குமாரோட அம்மா மாறின்னு எல்லாரும் அங்கே வந்து நிற்க, உடனே இங்கே குமாரோட அம்மா சொல்கிறாங்க, எல்லாம் நம்ம வீட்டில் இருக்க குமாரால தான், இங்கே நல்லா தானே படிச்சுட்டு இருந்த அரசி, இவன் செஞ்ச பிரச்சனையால் அரசிக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்கிறாங்க, அந்த அரசியாவது நல்லா படிச்சிருப்பா, அதையாவது விட்டானா இந்த குமார் அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு தேவையில்லாத பிரச்சனையை செஞ்சுட்டான், முதல்ல குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அப்போ தான் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு குமார் மேலே உள்ள கோவத்தில் அவங்க அம்மா இப்படி பேசிகிட்டு இருக்க, உடனே இங்கே சுகன்யா சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது சரியாக இருந்தாலும் இங்கே குமார் அரசியை விரும்பியிருக்கான், அரசியும் குமாரை வந்து விரும்பியிருக்கா. அப்படி இருக்கும்போது ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணுன்ற ஆசையில தான் இந்த கல்யாணம் நடந்தால் நல்லா இருக்கும்னு குமார் நினச்சிருக்காங்க்கா. நீ ஏன் நம்ம குமாரை தப்பாக நினச்சா எப்படி? என்னதான் இருந்தாலும் அரசி வேற யாரோ இல்லையே, நம்ம கோமதி அத்தாச்சியோட பொண்ணு. இங்கே குமார் விரும்பினா பெரிய தப்பா என்ன அப்படின்னு சொல்ல உடனே வடிவு சொல்கிறாங்க, சுகன்யா அதெல்லாம் உனக்கு ஒன்றும் புரியாது. நீ முதல்ல பழனியை கல்யாணம் பண்ணியிருக்க, நிம்மதியாக சந்தோஷமாக பழனி கூட வாழ்கிற வழியை பாரு. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறது என்றைக்குமே நடக்காத ஒரு விஷயம். ஆமாம், பழனி சந்தோஷமாக தானே இருக்கான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு வடிவு கேட்க திரு திருன்னு முழிக்கிறாங்க சுகன்யா. என்ன வடிவத்தாச்சி இப்படி சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறாங்க? ஒருவேளை அந்த பழனி என்னை பற்றி இவங்க கிட்டலாம் சொல்லியிருப்பாரோ, அதனால தான் வந்த உடனே கேள்வி கேட்குறாங்களோ அப்படின்னு சுகன்யா யோசிச்சுட்டு, அதெல்லாம் நாங்கள் நல்லா தான் இருக்கோம், சந்தோஷமாக தான் இருக்கோம், நீங்கள் எங்களை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்னு சமாளிச்சுட்டு, ஆமாம் குமார் எங்க, குமாரை பார்த்து பேசலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே வடிவு சொல்கிறாங்க, என்ன சுகன்யா அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் எங்ககிட்ட சொன்னது பத்தாதுன்னு குமாருக்கிட்டையும் குமாரோட அப்பா கிட்டையும் சொல்ல போறியா? இந்த கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த பாண்டியன் உன்னையும் சும்மா விட மாட்டார். அதனால் அங்கே நடக்கிறத இங்கே வந்து சொல்லாத, அதுவும் குமாருக்கிட்ட சொல்லவே சொல்லாத, புரியுதா? போ போ அப்படின்னு சொல்கிறாங்க. குமாரை பார்க்கறதுக்காக சுகன்யா போகிறாங்க. குமார் சோகமாக உட்காந்துட்ருக்காரு. உடனே சுகன்யா கேட்குறாங்க, என்ன குமார் எந்த பிரச்சனையும் நடக்காத மாதிரியே உட்காந்துட்ருக்க, அங்கே அரசிக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்கிறாங்க, என்ன செய்ய போற? எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி அரசியை நீ கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் நாம் நினச்சது நடக்கும். இல்லைனா என்னைக்கும் அந்த பாண்டியனை நீங்கள் ரெண்டு பேரும் அவமானப்படுத்தவே முடியாது. உங்களுக்கு உதவி செய்யலாம்னு நினச்சி அரசி மனசை மாற்றலான்னு அரசிக்கிட்ட பேச போகும்போதெல்லாம் உன் தங்கச்சி ராஜி அந்த மீனான்னு யாராவது கூட இருக்காங்க. அரசிக்கிட்ட பேசக்கூட முடியல தெரியுமா? அப்படியே அரசிக்கிட்ட யாராவது பேசினாலும் என் அப்பா அம்மா தான் முக்கியம், நான் குமாரை மறந்துட்டேன், குமாரை திரும்பி கூட பார்க்க மாட்டேன், என் அப்பா சொன்னால் நான் என்ன வேணாலும் செய்வேன், இந்த கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு பேசுகிறா. இவ மனசெல்லாம் மாற்றி எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்க போறியோன்னு எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குமார் சொல்கிறாங்க, சித்தி இனி அரசியை பார்த்தெல்லாம் என்னால் பேசி மனசை மாத்துறதெல்லாம் முடியாது. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா அரசிக்கிட்ட ஆனால் நான் பேசணும். நீங்கள் உங்கள் ஃபோனை அரசிக்கிட்ட கொடுங்க, அந்த சமயம் நான் ஃபோன் பண்ணுறேன். யாருக்கும் தெரியாமல் நான் அரசிக்கிட்ட பேசியே ஆகணும், வேறு வழி இல்லை. வீட்டில் யாருக்கும் தெரியாமல் இதை நீங்கள் எனக்காக செய்யுங்க. நான் ஃபோனில் கொஞ்ச நேரம் பேசினா கூட அரசியோட மனசை எப்படியாவது மாற்றிடுவேன். வெளியில் அரசியை விடவும் மாட்டிக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும்ல. என்னதான் அப்பா இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னு அரசியை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு என்னை வந்து நடிக்க சொன்னாலும் எனக்கு கொஞ்சம் அரசி மேலே ஆசை தான். அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தான் எனக்கு இப்போ தோணுது. அதனால் நான் நினச்சது நடக்கணும் சித்தி, எப்படியாவது நீங்கள் உங்கள் ஃபோனை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்ல, என்ன குமார் நீ உன் வாழ்க்கைக்காக என்ன ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருவ போலையே, நான் அங்கே மாட்டிக்கிட்டா அப்புறம் உன் சித்தப்பா பழனி மட்டும் இல்லை, அந்த பாண்டியன் கோமதின்னு எல்லாரும் என்னை சும்மா விட மாட்டாங்க, என்னால் முடியாது. அந்த மீனா ஏற்கனவே நான் தான் உன்னை பேசி அந்த காலேஜ் பக்கம் வர வச்சேன், அதனால தான் நீ அரசிக்கிட்ட பேச வந்தேன்னு சந்தேகமாகவே என்னை எப்போ பார்த்தாலும் முறைச்சி பேசிகிட்டு இருக்கா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சித்தி நீங்கள் அந்த வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் என்கிட்ட வந்து சொல்கிறீங்க, என் மேலே உள்ள பாசத்தை தானே, நான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணத்தில் தானே, அப்படி இருக்கும்போது நீங்கள் தானே உதவி செய்யணும், வேறு யார்கிட்ட இந்த விஷயத்த நான் சொல்ல முடியும் சித்தி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குமார் இப்படி பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே சுகன்யாவும் சரி சரி என் அக்கா பையனா வேற ஆயிட்ட, நீ கண் கலங்கி பேசும்போது என்னால் தாங்க முடியல, அந்த அரசி மனசை நீ தான் எப்படியாவது மாற்றணும், என் ஃபோனை கொண்டு போய் கொடுக்குறேன், அரசிக்கிட்ட பேசு, புரியவை, இந்த கல்யாணத்தை நீ எப்படியாவது நிப்பாட்டணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சுகன்யா கிளம்புறாங்க. வீட்டுக்கு வந்து பார்க்க அரசி ரூமில் யாருமே இல்லை, அரசி தனியாக இருக்காங்க. இதுதான் சரியான சமயம். எப்பயுமே அரசி கூட 2-3 பேர் இருந்துக்கிட்டே இருந்தாங்க, இன்னைக்கு யாரும் இல்லை. நாம் பேசுகிற மாதிரி பேசி குமார்கிட்ட அரசியை பேச வச்சிட வேண்டியதான், அதான் நம்ம ஃபோன் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அரசி அமைதியாக இருக்க, படிக்கிறியான்னு கேட்க, இல்லை அத்தை இனி படித்து என்ன பிரயோஜனம், காலேஜுக்கு போக வேண்டான்னு சொல்லிட்டாங்க, கல்யாணத்தை வேற சீக்கிரமாக வைக்கிறாங்க, நான் படிக்கவே முடியாது போல், அதான் சோகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான் அரசி, நீ ஏன் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லியிருக்கலாம், உன் அப்பா அம்மா உன் நல்லதுக்கு செஞ்சாலும் நீ கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல அரசி, உன்னையே நம்பிட்டு இருக்க குமாரை நீ ஏமாத்துற மாதிரி ஆயிராதா அப்படின்னு குமாரை பற்றி பேச ஆரம்பிக்க அரசி முறைச்சிக்கிட்டே, அத்தை இப்போ என்ன பேச வந்தீங்க, என் நல்லதுக்காக பேசுகிறீங்களா இல்லை குமாருக்கு உதவி செய்யணும்னு பேசிகிட்டு இருக்கீங்களான்னு கேட்க, குமார் என் அக்கா பையன்தான், ஆனால் நீ அப்படியா, நான் இங்கே இருக்கிற வீட்லையே நீ இருக்கிற, நீ தான் எனக்கு முக்கியம், உன் வாழ்க்கை தான் முக்கியம், நான் ஏன் குமாரை பற்றி புகழ்ந்து பேச போகிறேன்? ஏன் அரசி நீ இங்கேயே இருந்தால் உன் அம்மா அப்பாவை பார்க்கலாம், ஆனால் இப்போ பார்த்துருக்க மாப்பிள்ளை வெளியூருக்கு வேலைக்கு போனால் உன்னையும் தானே கூடயே கூட்டிகிட்டு போவார், அப்புறம் எப்படி இந்த வீட்டில் உள்ளவங்களாம் பார்க்க முடியும்? உன் அண்ணன் அண்ணிங்க ஏன் என்ன உன் அப்பா அம்மான்னு இவங்களெல்லாம் பார்க்கணும்னு நினச்சா கூட முடியாது தானே அரசி, அதுக்கு பேசாமல் நீ குமாரை கல்யாணம் பண்ணிக்கலாமே, ரெண்டு குடும்பமும் கண்டிப்பாக ஒன்று சேரும் உங்கள் கல்யாணத்தால். அது மட்டும் இல்லாமல் குமார் உன்னையே நினச்சிட்டு இருக்கான், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கான், அவனை போய் நீ ஏமாத்தலாமா? மற்றவங்க குமாரை புரிஞ்சிக்காம தப்பாக தான் பேசுவாங்க, ஆனால் குமார்கிட்ட நீ பேசி பழகியிருக்க, விரும்பியிருக்க, குமாரோட நல்ல குணம் உனக்கு புரியாத அரசி? நான் சொல்லி தான் உன் மனசு மாறணும்னு அவசியமே கிடையாது. மீனா ராஜின்னு எல்லாரும் குமார் மேலே உள்ள கோவத்தில் என்னென்னவோ சொல்லுவாங்க, ஆனால் நீ குமார் கூட வாழணும்னு முடிவெடுத்தவ, அதனால் நீ ஏன் யோசிச்சு பாரு, நல்ல முடிவாயிடு. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினைக்காத. குமார் உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறான், நீ வெளியிலலாம் போக வேண்டாம், என் ஃபோனை தரேன், நீ கொஞ்ச நேரம் குமார்கிட்ட பேசு, அதுக்கப்புறமா குமார் சொல்கிறத கேட்டால் உனக்கே இந்த கல்யாணம் வேணுமா வேண்டாமான்னு நல்லா புரிய வரும். நான் சொல்கிறத உனக்கு ஏற்றுக்க முடியுதா? நான் ஃபோன் தரேன் பேசுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே அரசி யோசிக்கிறாங்க, திரு திருன்னு முழிக்கிறாங்க.
குமார்கிட்ட பேசினா வீட்டில் யாராவது பார்த்தா பெரிய பிரச்சனையாயிரும். அம்மா அப்பா ஏற்கனவே என் மேலே உள்ள பாசத்தில் என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு கல்யாண ஏற்பாடை செய்ய இப்போ நான் குமார்கிட்ட பேசுகிறதா? வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் பெரிய தப்பாயிரும் அப்படின்னு சொல்லி இங்கே அரசி கண் கலங்கிக்கிட்டே, அத்தை நீங்கள் எனக்கு நல்லது செஞ்சாலும் சரி செய்யாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோன் கொடுக்கவும் வேண்டாம், நான் குமார்கிட்ட பேச வேண்டாம். அப்படி நான் குமார்கிட்ட பேசினதெல்லாம் என் அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவரால் தாங்கிக்க முடியாது. இந்த கல்யாணம் என் அப்பா நினச்ச மாதிரியே நடக்கணும். குமாருக்கு வேற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து இங்கே முத்துவேல் சக்திவேல்னு அவங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்க கண்டிப்பாக. எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குறீங்களா அப்படின்னு பேசிகிட்ருக்க அந்த சமயம் கடையிலேருந்து வீட்டுக்கு வந்த பாண்டியன் ரூமுக்குள்ளே வரும்போது இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்கிறத கவனித்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. சுகன்யா இப்படிப்பட்டவளா? இங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் அரசிக்கு செஞ்சிட்ருக்கோம், ஆனால் அந்த சுகன்யா திட்டம் போட்டு என் பொண்ணோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்கிறதுக்கு குமாரிக்கிட்ட பேசு, குமாரை கல்யாணம் பண்ணிக்கோன்னு என்னெல்லாம் பேசிகிட்ருக்கா? அப்போ மீனா சொன்னது எல்லாமே உண்மையா அப்படின்னு வெளியில் நின்று சுகன்யாவை பற்றின உண்மையை இங்கே ரூமுக்கு வெளியில் நின்று கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன், இந்த சுகன்யா என்னதான் குமாரை பற்றி பேசினாலும் என் பொண்ணு அரசி என் மேலே உள்ள பாசத்துலேயும் மரியாதையிலையும் இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்னு தான் மனசை மாற்றிக்காம எனக்காக பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி அரசியை நினச்சி கண் கலங்கினாலும் இந்த சுகன்யா எப்படிப்பட்டவ அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் ரூமுக்குள்ளே போயிட்டு, சுகன்யா என்ன பேசிகிட்டு இருக்க, என்ன செய்கிற அப்படின்னு கோவமாக கேட்குறாரு பாண்டியன். உடனே சுகன்யாவும் பாண்டியன் பேசுனதை கேட்டுட்டாரோ அப்படின்னு பயந்துக்கிட்டே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அரசி சோகமாக இருந்தா என்ன செய்கிறான்னு பார்க்க வந்தேன். அதாவது படிக்க விட மாட்டேங்கிறீங்களாம், காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கலான்னு அரசி ஆசைப்படுறா போல, நீங்கள் தான் ரொம்ப சீக்கிரமாக கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறீங்க, அதனால தான் அரசிக்கிட்ட உன் அப்பா அம்மா பேச்சை தான் நீ கேட்கணும், இந்த கல்யாணத்தை நல்லபடியாக செஞ்சுக்கன்னு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு மாற்றி பேசுகிறாங்க, பொய் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் ரொம்ப கோவமா, போதும் போதும், நீ பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் பார்த்தேன், உன் ஃபோனை கொடுத்து எப்படியாவது அந்த குமாரை அரசிக்கிட்ட பேச வைக்கணும்னு நினச்சல, அப்போவே நான் வந்துட்டேன், நீ பேசின எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன். நீ பழனியோட மனைவி, இந்த வீட்டுக்கு வந்திருக்க மருமக, பொறுப்பாக நடந்துப்பேன்னு பார்த்தா இப்படி ஒரு குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டு வந்திருக்கிறியா? உன்னெல்லாம் நம்புன பாரு, அதுதான் என்னுடைய தப்பு. அரசிக்கிட்ட வேற என்னத்தையோ பேசிட்டு இப்போ நான் வந்து கேட்ட உடனே ஒன்றுமே செய்யாத மாதிரி நடிக்கிறல்ல அப்படின்னு ரொம்ப கோவமாக பேச வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. உடனே மீனாவும், மாமா என்ன மாமா ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா, சொல்லு அரசி, என்ன நடந்தது அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி, என்ன அரசி மறுபடியும் குமார்கிட்ட பேசணும்னு ஏதாவது முயற்சி செஞ்சியா, அதான் உங்கள் அப்பா ரொம்ப கோவப்படுறாரான்னு கேட்க, இல்லைம்மா நான் எந்த தப்புமே செய்யலை, என்னை நம்புங்கம்மா அப்படின்னு அரசி அழுகுறாங்க. மீனா உடனே சுகன்யாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, என்ன சுகன்யா மாட்டிக்கிட்டீங்களா மாமா கிட்ட, அதான் மாமா உங்களை திட்டுறாங்களா என்ன அப்படின்னு கேட்க பாண்டியன் எல்லாரும் முன்னாடியும் நடந்ததை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கோமதி, தப்பு அரசி மேலே இல்லை, இந்த சுகன்யா மேலே தான். சொல்லப்போனால் சுகன்யா இந்த வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா அரசி எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டா. அரசி நாம சொன்னதை தான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறா. ஆனால் அரசியோட மனசை மாற்ற குமாருக்கிட்ட பேசுறதுக்கு ஃபோனெல்லாம் கொடுத்து குமாருக்கு உதவி செஞ்சிட்ருக்கா இந்த சுகன்யா. இவளெல்லாம் நம்பி இந்த வீட்டுக்குள்ளே விட்டது நம்ம தப்பு தானே.
ஆனாலும் நம்ம பொண்ணு அரசி மனசு மாறாமல் குமார்கிட்ட பேச மாட்டேன், என் அப்பா அம்மா என்னால் அவமானப்பட்ட வரைக்கும் போதும், கண்டிப்பாக நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன்னு சுகன்யா கிட்ட பேசியும் குமாரால தான் நீ நல்லா வாழ போகிற, இப்போ பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணால் நீ வெளியூருக்கு போயிடுவ, உன் அப்பா அம்மாவை உன்னால் பார்க்க முடியாது, அதனால பக்கத்துலேயே இருக்க குமாரை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி மனசை மாற்ற முயற்சி செய்யும்போது சரியாக நானும் வந்துட்டேன். ஆனால் அரசி என் பேச்சு தான் கேட்பேன்னு தெளிவாக சொன்னான். ஏன் சுகன்யா இதெல்லாம் உனக்கு தேவையா? கொஞ்சம் கூட இப்படியெல்லாம் பேசி அரசியோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்ய இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறே, அசிங்கமா இல்லை? பழனி வரட்டும் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் மாமா இப்படிதான் மாமா, அரசி காலேஜுக்கு போகும்போது கூட குமாரை வர வச்சது இந்த சுகன்யாதான்னு சொன்னால் யாரும் நம்பலை. இப்போ நீங்கள் நேரடியாகவே பார்த்துட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா அந்த சுகன்யா யாருன்னு? பார்க்கும்போதெல்லாம் இங்கே அரசிக்கிட்ட குமாரை பற்றி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. குமாரை கல்யாணம் பண்ணிக்க, குமாரை கல்யாணம் பண்ணால் வசதியான வாழ்க்கை வாழலான்னு அரசி மனசை மாத்துறது தான் இந்த சுகன்யாவோட வேலையே. என்ன அரசி, இப்பயாவது வாயை திறந்து உண்மையை சொல்லு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு புரிய வரட்டும் இந்த சுகன்யா யாருன்னு அப்படின்னு மீனா சொல்ல அழுதுகிட்டே இங்கே அரசியும் சுகன்யா எப்படிப்பட்டவங்க, சுகன்யா என்னெல்லாம் செஞ்சாங்க, சுகன்யாவால் தான் இங்கே குமார் கூட அரசி வெளியிலேயே போனாங்கன்ற எல்லா உண்மையவும் சொல்லிடுறாங்க. இதை பார்த்த கோமதியால் தாங்க முடியாமல் அரசியை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. உடனே அரசி சொல்கிறாங்க, அப்பா எனக்காக ஒரு உதவி மட்டும் செய்யுங்க, பேசாமல் சுகன்யா அண்ணியை அங்கே முத்துவேலோட வீட்டுக்கே அனுப்பிடுங்க. ராஜி அண்ணி அப்பா இருக்கிற வீட்டில் இவங்க இருந்தால் தான் சரிப்பட்டு வரும். எப்போ பார்த்தாலும் இங்கே நடக்கிறத குமார் வீட்டில் போய் சொல்கிறது, குமார் பேசுகிறதெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லி என் மனசை மாற்றணும்னு நினைக்கிறாங்கப்பா. நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன், இருந்தாலும் இவங்க குமாரை பற்றி பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த சுகன்யாவை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்கப்பா. என் கல்யாணம் நடக்கிற வரைக்குமாவது சுகன்யா என்கிட்ட பேசாமல் இருந்தாதான்ப்பா நல்லது அப்படின்னு அரசி அழுதுகிட்டே சுகன்யாவை பற்றின உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் சுகன்யாவை வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப சொல்ல, இதை கேட்ட பாண்டியனுக்கு அரசியை நினச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, என் பொண்ணு என் மேலே உள்ள பாசத்தில் மனசு மாறாமல் நான் சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்துக்கும் ஒத்துக்கிட்டா தப்பு செஞ்ச சுகன்யாவையும் வெளியில போக சொல்கிறா. நல்ல பொண்ணு என் பொண்ணு அரசி அப்படின்னு நினச்சிட்டு வெளியில போ, பழனி வரட்டும், என்னவா இருந்தாலும் அவங்க அண்ணன் வீட்டில் வச்சு இதை பேசிக்கோங்க. இந்த முத்துவேல் சக்திவேலால தானே பழனியை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்த, இனி இந்த வீட்டில் இருக்காத, எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம். அதான் அரசியே சொல்லிட்டாளே அவள் வாழ்க்கையில் நீ பிரச்சனை செய்கிறேன்னு, அப்புறம் நீ எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? பழனி வந்தால் நான் சொல்லிக்கிறேன், நீ கிளம்பு, இந்த வீட்டில் இருக்காத. உன் அக்கா பையனுக்கு தானே சப்போர்ட் பண்ணும், அதை அவங்க வீட்டில் இருந்தே சப்போர்ட் பண்ணு. என் பொண்ணு சந்தோஷமாக நான் சொன்ன மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறா, அதெல்லாம் பார்த்து நீயும் தலை குனிய தான் போகிற அப்படின்னு சுகன்யாவோட உண்மையான குணத்தை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் அரசியோட வாழ்க்கைக்காக இப்படி ஒரு முடிவெடுக்க இதை எதிர்பார்க்காத இங்கே சுகன்யாவும் இந்த அரசியே இப்படி என்னை மாட்டி விடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மீனா முன்னாடி அவமானப்பட்டுட்டோமே அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க சுகன்யா.